நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தமிழில் விசுவா விசு வருஷம் ஆடி மாதம் ராசி பலனை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசிக்கு எப்படி இருக்குது? ஒவ்வொரு ராசிலையும் ஒரு கோடி பேர் இருப்பாங்க, ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க. நம்ம ஜனத்தொகையில் ஏழு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு கோடி பேர் இருப்பாங்க. இதுதான் இங்கே இயல்பு. ஆக அதில் பிரித்து இருக்கும். அப்போ தான் அந்த ராசியில் பிறந்திருக்கும். இந்த ராசியில் அஞ்சு வயசில் பத்து வயசில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இந்த ராசியில் இருபது வயசில் உள்ளவங்க இருப்பாங்க. ஒவ்வொரு அந்தந்த வயதுக்கு ஏற்றாற் போல் ராசி. ராசி சனி பார்க்கறது இந்த ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருந்தாலும் சனி பார்க்கறது தப்பு தான். ஒன்பதில் சுக்கிரன் இருக்க நல்லது, பத்தில் குரு இருக்கிறது நல்லது தான், பன்னெண்டில் செவ்வாய் கேது மறைகிறது நல்லது, ஆறில் ராகு நல்லது, ஏழில் இருக்கிற சனி என்ன பண்ணாலும் ஆறில் இருக்கிற ராகு உங்களுடைய வளமையை கொஞ்சம் தூக்கி நிறுத்துவார், கடன் இல்லாத அமைப்பை கொடுப்பார். கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லாமே திருமண அமைப்பு கண்டிப்பாக கைகூடும். அது சனி ஏழில் வந்தாலுமே சரி, சனி ஆறில் இருக்கிறத விட ஏழில் இருக்கிறது சிறப்பு தான். ஏன் ஆறில் இருக்கிறது? அவர் அவர் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கூடுதலான அதிகாரத்தில் இருப்பார். ஏழில் வந்து அடுத்த வீட்டில் இருக்கார், இயற்கை சுபர் வீட்டில் இருக்கார். அதனால் ஏழாம் இடத்து சனி கன்னிராசிக்காரனுக்கு கண்ட சனி அந்த சனி இந்த சனின்னு சொன்னாலும் கூட உங்களுக்கு ராசிநாதன் வலுவாக இருந் இருக்கிறவங்க எல்லாரும், வலுவாக என்ன என்ன ராசிநாதன் குரு சுக்கிர தொடர்பில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லாவே இருப்பீங்க. அது ஏழில் கண்ட சனியாக இருந்தாலும் அங்கே ஒன்றும் பண்ணாது. திருமண ஆசை, திருமண வயது, திருமண அமைப்பில் இருக்கிறவர்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே திருமண மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னே வரைக்குமே நீங்கள் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா அந்த திருமணம் நின்று போகிற அமைப்பு. திருமணத்தை ஏற்பாடு பண்ணீங்கன்னா கூட அதில் ஒரு மன மன உளைச்சல் கொடுக்கும், திடீர்னு ஒரு பயத்தை கொடுக்கும். சனி அந்த சனின்னு ஏழில் வரும்போது வேறு ஏதோ அங்கே ஏதோ தப்பாக இருக்குமா, இவங்க கரெக்டான ஆளுங்களா, நம்மளை ஒன்றும் ஏமாத்தலையே, பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலையே அப்படின்னு பொண்ணை பெற்றவனாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளையை பெற்றவனாக இருந்தாலும் சரி, அந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. ஆணுங்க கன்னிராசிக்காரங்களாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்புறம் தான் பெண்ணை ப பெண்ணோ மாப்பிள்ளையும் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணத்தை நடத்துகிறவங்களும் இருக்கிறீங்க. ஏற்கனவே கன்னிராசிக்காரர்கள் திருமணத்தில் சில உறவு திருமண உறவுகளில் பாதிக்கப்பட்டு, அதாவது திருமணம் பேசி கூட நின்று போயிடும், கல்யாணம் பேசி கூட நின்று போயிடும். ஆனால் இப்போ அது வந்து சரியாயிடும். அப்போ சரியாகும்னா என்ன, ராசிக்குள்ளேயே தசாபுத்தி அமைப்பில் சில பேருக்கு அந்த கல்யாணத்தை தடை பண்ணி அதுக்கப்புறம் திரும்ப அவங்களுக்கு கல்யாணத்தை கொடுத்துருது. இப்போ பேசிட்டு நல்ல நல்ல பொண்ணாக தான் காமிக்கும், நல்ல மாப்பிள்ளையாக தான் காமிக்கும். பெண்ணை பெற்றவனாக இருந்தால் நல்ல மாப்பிள்ளை காமிக்கும், பையனாக இருந்தால் நல்லா இதாக காமிக்கும். அதேமாரி பையனும் தொழிலில் இருக்கிற அமைப்பு, பெண்ணும் தொழிலில் இருக்கிற அமைப்பு, அந்தந்த வயதிற்கு ஏற்றாற் போல் அவங்களுடைய வேலை வாய்ப்பு அந்த கிரக அமைப்புக்கு ஏற்ற மாதிரி வருமானம். கன்னிராசிக்காரன்லாம் மாதம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறான்னு சொல்ல முடியாது, வெறும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறோன்னு இருக்கான்.
என்ன கன்னிராசிக்காரன்னா பெண்களும் அதே மாதிரி தான். பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தால் நல்ல வருமானத்தில் இருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வரும். பெண்ணாக இருந்தால் நல்ல சம்பளத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கமான நல்ல அமைப்பில் உள்ள ஒரு மாப்பிள்ளை அமையும். அப்போ எல்லாமே இதுதானே எதிர்பார்க்குறான். பொதுவாக ஜாதகத்தை தூக்குறதை எதுக்கு தூக்குறாங்க? என் பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், என் பையனுக்கு எப்போ வேலை கிடைக்கும். வேலையும் திருமணமும் மிக முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. மிக அத்தியாவசியமானதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. வேலை திருமணம்லாம் அவ்வளோ சாதாரணம் இல்லைங்க. நீங்கள் நினச்சா நான் நினச்சா நடக்கிறதில்ல. அதெல்லாம் பரம்பொருள் கையில் தான் இருக்குது. அவர் நினச்சால் மட்டுமே அது அங்கே நடக்கும். அதனால் வேலை திருமணத்தை வச்சு இங்கே இந்த மாதம் கவலைப்பட வேண்டாம். ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆவணியில் கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். கன்னிராசிக்காரன் குதூகலமாக தான் இருப்பான். என்ன கடன் வாங்கி செலவு பண்ணுற அமைப்பு பண்ணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கன்னிராசிக்காரனுக்கு செலவு காலத்தில் இருக்கிறீங்க. வாலிப வயசில் இருக்கிற பிள்ளைங்க கல்யாணம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடன் வாங்கி தான் பண்ணும். அதே சமயத்தில் அந்த வயசை தாண்டவங்களுக்கு வீட்டு அமைப்பு கொடுக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடன் வாங்கி தான் வீடு கட்டணும். கடன் வாங்கி வீடு கட்டணும், கடன் வாங்கி கார் வாங்கணும், கடன் வாங்கி கல்யாணம் பண்ணணும். கடனால் வளர்ச்சிக்கு உண்டான கடன், ஆனால் அந்த கடன் நியாயமானது அப்படிங்கிற மாதிரி பண்ணும். என்ன கன்னிராசிக்காரனுக்கு கண்ணு செலவு இருக்குது, அது அப்புறம் பேசுவோம். ஆனால் நல்ல செலவு அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கும். திருமணம் போன்ற அமைப்பில் கண்டிப்பாக நல்ல அமைப்பை ஏற்படுத்தி விடும். அதேமாதிரி வெது புதுசாக வேலை கிடைக்காதவன், வேலை வாங்காதவன் உங்களுக்கு அந்த வேலையை கண்டிப்பாக கொடுப்பாரு. அரசு வேலையை எதிர்நோக்கிட்டு இருக்கிறவங்க, நான் முக்கால்வாசி இப்போ எல்லாமே ஜோதிடம்னு வந்துட்டாவே அரசு வேலை தான் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறீங்க. எல்லாருக்குமே அரசு வேலை கிடைச்சிருது. என்ன சில பேர் அரசு வேலையை பிடிக்காத பிஸ்னஸில் போவான். அவங்ககிட்ட கை கட்டிட்டு லீவ் கிடைக்காத மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் என்ன சம்பளம், ஏன் நான் பிஸ்னஸ்லேயே அது பத்து நாளில் சம்பாரிச்சுட்டு போடுவோன்ற என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறவனா நிறையா இருக்கான். அவனுக்கு அமைஞ்சிடுது, அதனால் அவன் பண்ணுறான். எல்லாருக்கும் அமையிறது இல்லையே. பிறப்பை பயனை நீ அடைஞ்சே தீரணும். Already fixed. ஒரு லக்னம் ராசியில் பிறக்கக்கூடியவன் நீ இவ்வளோ தான் சம்பாதிப்ப, இப்படித்தான் வாழுவ, இப்படித்தான் உன் வாழ்க்கை துணை இருக்கும், இப்படித்தான் உன்னுடைய வசதி வாய்ப்பு இருக்குங்கிறது ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. அதனால தான் ஜோதிடத்தில் எடுத்த உடனே இங்கே எடுத்த உடனே நிறைய பேர் கேள்வி. அதில் இன்னொரு பெரிய சிக்கல் இருக்குது. இந்த கல்யாணம் பண்ணுறவங்க, அமைப்பாளர்கள், இந்த குரூப் வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்க, குரூப்பில் வந்து ஜாதகத்தை விடுறவங்க எல்லாமே ஒன்றும் தெரியல அவங்களுக்கு. கமர்ஷியல் பிஸ்னஸ் எதுவுமே தெரியாமல் அவங்க ஜா ஜாதகமே தப்பாக இருக்குங்க. அந்த ஜாதகத்தை அனுப்புகிறாங்க. அவங்ககிட்ட நம்ம பேச முடியல. பேசி சொல்லலாம் அப்படின்னா அந்த எல்லா நம்பரையும் அழிச்சிடுறான். இவன் தான் பிஸ்னஸ் பண்ணுறானே, இவனுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வேறு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வேறு இடமே கிடைக்கல அவனுக்கு. இந்த புரோக்கருங்க கிட்ட அவ்வளோ பெரிய தவறு இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறான். நான் என்ன அவன் கொடுக்குற ஜாதகத்தை நான் கொடுப்பேன்னு ஒருத்தன் திமிரா பேசுகிறான். நீ எதுக்கே அழிக்கிற?
உங்ககிட்ட நம்பரை அழிச்சின்னா அவங்க வாழ்க்கையே அழிக்கிற மாதிரி தானே அர்த்தம். குரூப்பில் ஜாதகம் விட்றீங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது, பெற்றவனுக்கும் ஒன்றும் தெரியாது, கல்யாணம் ஆகட்டும்னு ஏதோ லெவலில் உங்கள்கிட்ட ஜாதகம் போட்டோ கொடுப்பான். நீ அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிக்கலோ நல்லதோ கெட்டதோ எதுவும் தெரியாது, உனக்கு ஒன்றுமே தெரியாது, எதுக்கு இந்த தொழிலுக்கு வர? அமைப்பாளர் அப்படின்னா இந்த விஷயத்தில் கொஞ்சமாவது ஒரு அனுபவம் இருக்கணும். என்ன மாப்பிள்ளை செத்தான்னா பொண்ணு செத்தான்னா மாலை பண்ணணும் நமக்கு அப்படிங்கிற பாயிண்டில் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது நீங்கள் அழிஞ்சு போயிடுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் எப்படி நினச்சாலுமே நல்ல அமைப்பு இருக்குது. ஆறில் ராகு ஏழில் சனி இருந்தாலும் அவர் அவருடைய ராசிக்கு நண்பர் அப்படிங்கிற அமைப்பில் அவர் போய் இயற்கை சூப்பர் வீட்டான இன்னொரு வீட்டில் நல்ல வீட்டில் தான், ஒரு நல்லவன் வீட்டில் ஒரு கெட்டவன் உட்காந்தான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் இதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுத்து திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும், நல்ல பெண்ணை காமிக்கும். இது முக்கியமானது. வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வேலையை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் புது முயற்சி, நீங்கள் எக்ஸாமு அது இதுன்னு எழுதுகிறவங்க, குரூப் டூ குரூப் ஃபோர் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்க எல்லாமே வேலைக்கு போகிற அமைப்பு. டீச்சிங் லைனில் இருக்கக்கூடிய வாத்தியார் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சும் போக முடியாத ஒரு அமைப்பு ஏழில் சனி அப்படிங்கிறது. கன்னிராசி அப்படின்னாவே சனி ஏழில் வரும்போது அங்கே அந்த பிரேக் ஆகும், தடை. நீ எழுதி பாஸ் பண்ணால் கூட வேலை போடாமல் வச்சுக்கிட்டு இருப்பான். அந்த அமைப்பு அங்கே பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதம் பூரா அது அப்படி தான். அப்புறம் கோச்சாரத்தில் உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய நிலை வச்சு தானே மற்ற பலன் அப்படின்னா கன்னிராசிக்கு பத்தில் குரு வரும்போது இன்றைக்கி இந்த வாத்தியார் வேலைக்காக ட்ரை பண்ணவங்க எல்லாமே வாத்தியார் வேலை கிடைச்சி கைக்கு வந்தது உங்களுக்கு வாய் கெட்டினது கை கெட்டல அப்படிங்கிற மாதிரி, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படிங்கிற மாதிரி இதை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு ஒரு மனக்கவலை உள் உறுத்தல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் காசு வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல வேலையில் பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு மன உறுத்தல், மன அழுத்தம், ஒரு மனக்குறை கண்டிப்பாக இருக்குது. அது தாய்க்கும் இருக்கிறது, தகப்பனுக்கும் இருக்கிறது. தாய் கொஞ்சம் இன்றைக்கி இன்றைக்கி அமைப்பில் கன்னிராசிக்காரனுக்கு நாலாம் இடத்துல தாய் தாய் அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. குரு பார்த்தாலும் அதே ஸ்தானத்தை சனியும் பார்க்குறாரு. அவங்களுக்கும் எதிர்பார்ப்பு கன்னிராசிக்காரன் பார்த்தா இப்போ அம்மாவுக்கும் எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு புருஷனை பிடிச்சி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என் பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், என் பிள்ளை வேலையில் இருக்குது சம்பாதிக்குது, கல்யாணம் நடக்கலை. என் பையன் வேலையில் இருக்கிறான் சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கிறான், கல்யாணம் நடக்கலை, எப்போ நடக்கும்? நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சியை எடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்கேயும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, செலவாகுதுன்னு தான் பார்க்குறீங்க, புரோக்கருக்கு காசு கொடுக்குறது தான் பார்க்குறீங்க, கணக்கு போடுறீங்க. எப்படி எப்படிலாம் உங்களெல்லாம் போ உங்களெல்லாம் பேசுவாங்க கன்னிராசிக்கார ஆண்களை வந்து பெண்கள் எப்படி எப்படிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அதனால் நாங்கள் மேடம் பாதிக்கப்படுது அப்படின்னா அம்மாவுக்கு மனவேதனை, மனநோய், உடல் நோய் இதுவுமே இப்போ இங்கே பண்ணுங்க. இதனால் கன்னிராசி நண்பர்கள்லாம் எவ்வளோ தான் தெளிவாக இருந்தாலும் நீங்கள் கேர் பண்ணிக்காமல் உங்களுக்குள்ள மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க. கன்னிராசியை ராசி சனி பார்க்குற ஒரு காரணத்தினால மனதுக்குள்ளே உங்களுக்குன்னு ஆசை இருக்குது. மனிதனாக பிறந்தால் எல்லாருக்கும் ஆசை இருக்குல்ல, உங்களுக்குள்ள ஆசை இருக்குது. அந்த ஆசைகள் பருவ வயசில் இருக்கும்போது வேலை நம்ம சம்பளம் இவ்வளோ தான், நம்ம வேலை இவ்வளோ தான், ஆனால் கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது, கேட்க மாட்டாத முழிப்பீங்க.
முயற்சி பண்ணி நீங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணி ஜெயிக்க முடியல, அது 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 வந்து உங்கள் ஜா ஜாதக அமைப்பு. ஜெயிக்க முடியலங்கிறதுக்காக திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. அப்போ வேலையில் இல்லாதவன்லாம் கல்யாணம் பண்ணுறதே இல்லையா? வேலைக்காரனாகவே பார்த்து கல்யாணம் ரெண்டு லட்சம் சம்பளக்காரனாக பார்த்து கொடுத்து வாழ்க்கையை கெடுத்து எத்தனை பெண்கள் இன்றைக்கி வீட்டில் வந்து வாழா வெட்டியாக இருக்காங்க தெரியுமா? இதே கன்னிராசியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. என்ன வாழா வெட்டியாக ஏன் வர்ற? உனக்கு யோசனை கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ ரெண்டு கல்யாணம் பண்ணி இங்கே வரணும், அங்கே சித்திரவதைப்பட்டாதான் தெரியும். இந்த அமைப்பெல்லாம் கன்னிராசிலையும் நடந்தது. அதனால் கன்னிராசி என்பவர்களுக்கு நல்ல விஷயம்னு சொல்ல போனால் தொழிலும் வேலையும் உங்களுக்கு அமையும். அதனால் நன்னா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.